திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. அறியாமை நீங்க பாட வேண்டிய பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. மற்றுப் பற்றெனக் கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தே பெற்றலும் பிறந்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினே. கற்றவர் தொழுதேத்தும் சீர் கரை ஊரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இட்டனும் அடியே துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாளிவை என்றலா கருதேன்கிளர் புனர்காவிரி. வட்டவாசிகை தொண்டடி தொழுதேத்தும் பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நட்டவா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஓவுனால் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நா உயிர் பாடைமே. காவுனால் இவை என்றலா கருதேன்கிலர் உணர் காவிரி. பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நாவலா உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லை உந்தி வளம் பொழில் திரு காவிரி அதன் வாய்க்கரை. நல்லவர் தொழுதேத்தும் சீ கரை ஊரிற் பாண்டி கொடுமுடி வல்லவா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. வல்லவா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே.
அஞ்சினார் கரன் ஆதி என்றடி ஏனும் நான் மிக அஞ்சினே. அஞ்சலென்றடி தொண்டனே கருள் நல்கினாய் கழிகின்றதின். பஞ்சில் மெல்லடி பாவை மார் கூடைந்தாடும் பாண்டி கொடுமுடி நஞ்சனி கண்ட நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஏடு நாட்டிலந்திங்கள் சூடினை என் பின் கொள் புலி தோலின் மே ஆடு பாம்பதரை கசைத்த அழகனே எந்தன் காவிரி. பாடு தன் பூனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உன்னை நான் மற இன்னும் சொல்லுன்னா நமச்சிவாயவே. சேடனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும்னா நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டினன். நெருங்கிவன் பொழில் சூழ்தேடில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குரம்பை மென் மூளை கோதை மா கூடைந்தாடும் பாண்டி கொடுமுடி விரும்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. விரும்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. செம்பொன்னே சடையாய்திரி பூரம் தீயழ சீலை கோலினா வம்புலா குழலாலைபா கமமந்த காவிரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் கூவ மாமையில் ஆடும் பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நம்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே.
சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி என்று பேரனா இர கோடி தேவ பிதற்றி நின்று பிரிகில. நாரணன் வீரமந்தோழு கரை ஊரிற்பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. காரணா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. கோணியே பீரை சூடியே கரையூரிற்பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞக பித்தனை பிறப்பில்லியை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார் இல்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவா இல்லை துன்பமே. நற்றவா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நட்டவா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நாவலா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. வல்லவா உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சேடனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. விரும்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நம்பனே உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. காரண உன்னை நான் மற இன்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே.
Sundarar தலங்கள் பலவற்றை கண்டவாறு திருவதிகையை அடைந்தபோது அத்தலம் நாவுக்கரசர் உழவாரப் பணி செய்த தலமாயிற்றே என்று எண்ணி அதை மிதிக்க மனமில்லாமல் அருகில் உள்ள சித்தவடம் என்ற மடத்தில் தங்கினார். அதே மடத்தில் பெரியவர் ஒருவர் தங்கியிருந்தார். சுந்தரர் படுத்திருந்த சமயம் அந்த பெரியவர் சுந்தரரின் தலையில் தனது பாதம் படும்படி படுத்துக்கொண்டே இருந்தார். இதனால் சினமுற்றார் சுந்தரர். அதை பார்த்த பெரியவர், என்னை தெரியவில்லையா என கூறி மறைந்தார்.